ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. அகத்திய பெருமானிடம் ஒரு கனவுக்கு மட்டும் ஒரு விடை கேட்டு இது பண்ணுகிறேன். பரந்தாமன் பள்ளி கொண்ட நிலையில் அந்த அமர்ந்திருந்த அந்த சயன கோலத்திலிருந்து புரண்டு படுத்த ஒரு நிலையை கனவில் கண்ட ஒரு நிகழ்விற்கு அகத்திய பெருமானிடம் ஒரு விளக்கம் கேட்கின்றேன். அகத்தீசாய நமக.
பரந்தாமன் புரண்டு படுத்தது ஒரு குற்றமா? நகைப்புக்காக உரைக்கின்றோம் அகத்தியன். ஞான உரையே கேட்டுக்கொண்டிருக்கின்ற சீடர்களுக்கு ஒரு சிறு நகைப்பாவது உரைக்க வேண்டுமோ? சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புதமான பேராற்றல் யுகயுகமாய் காண்கின்ற தவநிலையிலிருந்து கையூன்றி அவன் தவ நிலையிலிருந்து எழவில்லை, தவநிலையிலேயே எழுகின்றான் என்று உரைக்கின்றோமே, உரைத்தோமே. அந்நிலை அவன் எழுகின்ற நிலையினுடைய வடிவம் தன்மைதனை சுட்டி காட்டுகின்ற வண்ணமாய் பரந்தாமன் அவன் திரும்பி அசைந்த ஒரு நிலை, இவ்வசைவும் அவ்வசைவும் ஒரு நிலையே என்று உணர்த்துகின்ற அற்புதமான நிலைதனை கண்டாய் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் அசைகின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசானோடு பிரபஞ்சம் கலந்திருக்கின்ற பொழுது அவன் அசைவும் இவன் அசைவும் ஒன்றே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆய நமக.
அவ்வசைவுதனை கண்டாய். அதன் சூட்சம நிகழ்வென்பது பேராற்றல் கொண்ட ஏகாதசி பெருவிழாவிற்கு வந்து அமர்ந்திருக்கையிலே அற்புதமான அருள் காட்சி, அது ஆதியிறை சூட்சம நூலிலிருந்து வழங்குகின்ற காட்சி. அவனுடைய அற்புதமான நிலை, இப்புறம் சிரசு அப்புறம் அவனுடைய அடி நிற்கின்ற அற்புதமான சயனகோலம் அமர்ந்திருக்கும் தலம் இத்தலம் என்றுரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எம்மடியில் தலை வைத்திருக்கின்றான், அவன் மடியில் அடி வைத்திருக்கின்றான் பரந்தாமன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைதனை கண்டாய். அந்நிலையிலிருந்து சிறை சூட்சம நூலிலிருந்து அற்புதமாய் சிவமகா வாலை சித்தன் தவநிலையில் காண்கின்ற அசைவுதனை அவன் அசைவாய் கண்டாய் என்று வாழ்த்தி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை பெருமகா சூட்சம சபைதனிலே அற்புதமான சீடராய் என் நாமம் கொண்ட அத்தகைய கிராம வளாகமதிலிருந்து சபை நாடி வந்து சித்தனோடு ஒன்றாக கலந்து ஏற்றம் கொண்ட சிவசபையிலே அமர்ந்து அற்புத மலர் சரங்களை ஒன்றாக கோர்த்து ஆதிரை சூட்சம நூலாசி சரங்களாய் அது சிவபெருமானுடைய திருக்கரங்களையும் திருக்கால்களையும் சரீரங்களையும் அழகுபடுத்துகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட அந்நிலையை உருவாக்குகின்றவனே உமக்குள் உருவாகின்றது அற்புதமான அருள் மாற்ற கலியுக மாற்ற நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.